அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் மூலவர் முருகனுடைய இடதுபுறமாக சிறுவழியே நுழைந்து சுற்றி வலதுபுறமாக வந்து பஞ்சலிங்க தரிசனம் செய்தோம் அப்படின்னா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, தெய்வீக கடலலையில் ஸ்நானம் செய்துட்டு வாங்க, முருகப்பெருமானை வழிபட்டு நல்லருள் பெற்று அனைத்து விதமான பலன்களும் பெற்று பிறந்த பலனையே அடைவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மிக பெரும் சக்தி படைத்த திருச்செந்தூர் முருகனுடைய கோவிலுக்கு நாம் ஏன் போகணும், அப்படி போகிறதால நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்குது, மேலும் திருச்செந்தூர் முருகனை பற்றி ஆச்சரியமான நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு ஏன் இந்த இரண்டாம் படை வீடு மட்டும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு குறிப்பிட்டு இந்த கோவில் பற்றி நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த கோவிலுடைய பெயரை பதிவிடுங்க. அந்த கோவில் பற்றிய முழுமையான தகவலும் நம்ம சேனலில் கொடுக்கப்படும். அப்படி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஆச்சரியமாக உணரக்கூடிய தெய்வத்தினுடைய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்க்காத கஷ்டம் வருது அப்படின்னா தான் நாம் ஜோதிடம் பார்ப்போம். ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நமக்கு சரியாகுதா நிவர்த்தி ஆகுதா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் கண்டிப்பாக நாம் சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் நம்பர் ஒன் ஜோதிட நிலையத்தில் அவரால் அனைவருக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கும் அது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். பொதுவாக குறிப்பிட்டு கடன் பிரச்சனை, காதல் விவகாரம், குடும்ப பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்ற அனைத்திற்குமே இவர்கள்கிட்ட உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லும் போதே அந்த கோவிலே ஒரு தனி வடிவம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இந்த கோவிலினுடைய வடிவமே பிரணவ மந்திரமான ஓம் என்ற வடிவத்தில் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு விஷயம். திருச்செந்தூர் கோவில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. ஒன்பது அடுக்களை கொண்ட அடுக்குகளை கொண்டிருக்கு இந்த கோபுரம். நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபாடு செய்கிறாங்க.
இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்பட்டு வழிபாடுகள் செய்யப்பட்டு வருது. குறிப்பிட்டு திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டிருக்கு. நூற்றி இருபத்தி நான்கு தூண்களை இங்கு தாங்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே அறுபடை வீடுகளுக்கு சென்று நம்ம வழிபட்டுட்டு வந்தாலே போதும், முருகப்பெருமானுடைய முழுமையான அருளை பெறலாம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூரில் நிறைய விசேஷமான விஷயங்கள் இருக்குங்க. அதாவது திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன் இருக்கக்கூடிய இடம் மணியடி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நின்று பாலசுப்ரமணியரை நம்ம தரிசிப்பது ரொம்ப சிறப்பாக கருதுறாங்க. இங்கு இது மட்டும் இல்லாமல் நாழி கிணறு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பாவத்தை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு நாழி கிணறு அப்படின்னு சொன்னால் அது திருச்செந்தூர் கோவிலில் தான் இருக்குது. நாழி கிணறு இருபத்தி நாலு அடி ஆழம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிணறு. அதாவது இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா கடலுக்கு பக்கத்திலேயே நீர் ஊறக்கூடிய ஒரு கிணறு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த கிணற்றுல உப்பு நீர் வரணும். ஆனால் இந்த நாழி கிணற்றுல வரக்கூடிய நீரானது கொஞ்சம் கூட உப்பே இல்லாத ஒரு நன்னீராக கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய அதிசயம். இது மட்டும் இல்லாமல் அந்த கிணறு முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌன சுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு பேர் அவர்களுடைய வாழ்நாளையே இங்கு அர்ப்பணித்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர்களுடைய சமாதி நாழி கிணறுக்கு அருகில் இருக்கிறதா. நீங்கள் இந்த நாழி கிணறு மற்றும் இந்த மூன்று சுவாமிகளுடைய சமாதி போன்ற இடங்களை பார்த்துருக்கீங்க அல்லது வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தமிழகத்தில் முதல் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரங்களில் இந்த திருச்செந்தூரும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானோடு போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள் என்று அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்று இருக்கிறதா வரலாற்று ஏடுகள் மூலமாக சொல்லப்படுதுங்க. பொதுவாக நம்ம தமிழகத்தில் இப்படி ஆயிரம் வருடங்களுக்கு மேலான கோவில்கள் நிறைய இருக்குது. ஆனாலும் அந்த கோவில்கள் எல்லாமே இன்னைக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்று இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு சந்தேகம்தான். ஆனால் இது போன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிற வரிசையில் திருச்செந்தூரும் ஒன்று. இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் நல்ல திருப்பம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் உணர்ந்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கடவுள்கிட்ட தான் சொல்லுவோம். அந்த வகையில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கிட்ட போய் நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம கடலில் நனைஞ்சிட்டு கடலில் நம்ம கால்களை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போய் அந்த முருகனை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது அந்த கஷ்டமெல்லாம் அந்த கடலோடு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நமக்கு ஒரு மிகப்பெரும் ஒரு ஆறுதலாக அந்த வழிபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு நாம் இந்த கோவிலுக்கு போகும்போது பன்னிரு சித்தர்களுடைய எட்டு சித்தர்கள் சமாதியாகி இருக்கிறதாகவும் இங்கு இந்த கோவிலில் சொல்கிறாங்க. முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் மாமரமாக மாறி நின்று சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரில் இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மாப்பாடு அப்படின்னு இடம் தான் அது. இன்னைக்கு மணப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் மிக பெரும் ஒரு வரலாற்றில் இடம் பிடித்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானால் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை கொடியாகவும் தன்னுடைய வாகனமாகவும் மாற்றிக்கொண்ட ஒரு இடமாகவும் இங்கு சொல்லப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அலைவாய், திரை திரைசீல் அலைவாய், வெற்றி நகர், வியாழ சேஸ்திரம், அலைவாய் சேரல், செந்தில செந்தில், திருபுவனமாவதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகுப்பட்டினம் அப்படின்னுலாம் இந்த திருச்செந்தூர் முன்னாடி அழைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். குறிப்பாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட தலமும் இந்த திருச்செந்தூர் கோவில் தான். முருகன் சிவந்த நிறம் உடையவர். மேலும் இவன் அந்த முருகப்பெருமான் இங்கு உறைந்திருக்கக்கூடிய தலம் என்பதால தான் இந்த முருகப்பெருமானை செந்தில் ஆண்டவர் என்று நாம் அழைக்கிறோம். திருச்செந்தூர் மத்தியில் சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குங்க. இதுதான் ஆதிமுருகன் கோவில் என்று கூட ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. குறிப்பிட்டு நாம் இந்த திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் விஸ்வரூப தரிசனம் என்றும் நிர்மால்ய பூஜைக்கே மிக மிக முக்கிய பூஜையாக இந்த பூஜை தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரம் வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தாங்க இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வானை திருமண நாளில் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன், மால், ரங்கநாத பெருமாள் ஆகிய சைவ வைணவ மூர்த்தங்கள் இந்த தலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு முருகனுக்கு படைக்கப்படக்கூடிய நெய்வேதன பொருட்கள் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரிச்சம்பழம், பழம், பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு இவையெல்லாம் இங்கு நெய்வேத்தியமாக இடம்பெறுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இங்கு சண்முகருக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு திருமுழுக்கு மட்டுமே நடக்கு நடக்குது. உச்சிக்கால பூஜைக்கு முன்பு இலை போட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போ போட்டு தீர்த்தம் தெளித்த பிறகே மூலவருக்கு போற்றிகள், பூஜைகள் எல்லாமே செய்கிறாங்க. இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நைவேத்தியமாக செய்கிறாங்க.
திருச்செந்தூர் கோவிலுக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு நாம் சொல் நாம் கேட்டு சொல்லி நம்ம உணர்றதை காட்டிலும் நேரடியாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா, அங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் நம்ம உட்காந்து வழிபட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவே மிக பெரும் ஆறுதலாக இருக்கும் நமக்கு. திருச்செந்தூர் கோவில் தங்கத்தேரில் அருங்கோண வடிவில் அறுபடை வீடு முருகன் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது இன்னும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி தகடுகள் எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவணபவ என்று சொல்லலாம். இப்படி தனிப்பெரும் சிறப்பை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய தலை எழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.